Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி இருபத்தி மூன்றுல இருக்கிற கணக்கு பார்க்க போறோம். ஒரு கால்வாயின் கரையில் ஒரு தொலைக்காட்சி கோபுரம் செங்குத்தாக உள்ளது. கால்வாயின் மறுகரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து காணும் பொழுது கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் ஐம்பத்தெட்டு டிகிரியாக உள்ளது. அப்புள்ளியிலிருந்து விலகி ஒரே நேர்கோட்டில் இருபது மீட்டர் தொலைவில் சென்றவுடன் கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் முப்பது டிகிரி எனில் கோபுரத்தின் உயரத்தையும் கால்வாயின் அகலத்தையும் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டேன் ஐம்பத்தி எட்டு டிகிரியின் மதிப்பும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு கணக்கில் ஃபஸ்ட்டு ஒரு கால்வாய் ஒன்று போகுது. இந்த கால்வாயின் ஒரு கரையில் ஒரு தொலைக்காட்சி கோபுரம் வந்து நிற்குது. ஸோ ஒரு தொலைக்காட்சி கோபுரம் கால்வாயின் ஒரு கரையில் நிற்குது, செங்குத்தாக நிற்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது தரையுடன் செங்கோணத்தை ஏற்படுத்தும்னு நமக்கு தெரியும். கால்வாயின் மறுகரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து, இந்த கால்வாயின் ஒரு கரையில ஒரு தொலைக்காட்சி கோபுரம் இருக்குது, அதன் மறுகரையில இருக்கக்கூடிய ஒரு புள்ளியிலிருந்து அந்த கோபுர உச்சியின் ஏற்ற கோணம், மறுகரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் என்னன்னு கொடுத்துட்டாங்க, ஐம்பத்தி எட்டு டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. அப்புள்ளியிலிருந்து விலகி ஒரே நேர்கோட்டில் இருபது மீட்டர் தொலைவு சென்றவுடன், ஸோ இந்த புள்ளியிலிருந்து விலகி இருபது மீட்டர் போறாங்க, இருபது மீட்டர் தொலைவு போய் அந்த இடத்துல ஒரு புள்ளியிலிருந்து இந்த கோபுரத்தின் ஏற்ற கோணம் கொடுத்துருக்குறாங்க. என்ன கோணம்? முப்பது டிகிரி, முப்பது டிகிரின்னு கொடுத்துருக்குறாங்க. எனில் கோபுரத்தின் உயரம், இந்த கோபுரத்தின் உயரத்தை நமக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கால்வாயின் அகலம் இதையும் கேட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு அளவுகளுமே நமக்கு தெரியாது. இந்த இடத்துல அமையக்கூடிய செங்கோண முக்கோணத்திற்கு நம்ம பெயரிடுறோம். இங்கே ஏ, பி, இங்கே சி மற்றும் டி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஏபிங்கிற தொலைக்காட்சி கோபுரத்தின் உயரம் கண்டுபிடிக்கணும் மற்றும் பிசி அப்படிங்கிற கால்வாயின் அகலத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல அமையக்கூடிய செங்கோண முக்கோணத்தை தனியாக எடுத்து வரைஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி அமையும். ஸோ இந்த இடத்துல ஐம்பத்தி எட்டு டிகிரி, இந்த இடத்துல முப்பது டிகிரி. இது வந்து செங்கோணம். இது ஏபிங்கிறது தொலைக்காட்சி கோபுரத்தின் உயரம், சிடி இந்த பிசிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு கால்வாயின் அகலம். இந்த சிடிங்கிறது நம்ம இருபது மீட்டர் தொலைவு சென்று அந்த இடத்துல ஏற்ற கோணம் பார்க்குறோம். இந்த ஏபியின் அளவும் பிசியின் அளவும் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே நமக்கு ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் அமையுது. அதாவது செங்கோண முக்கோணம் ஏபிசி மற்றும் செங்கோண முக்கோணம் ஏபிடி. இந்த ரெண்டு செங்கோண முக்கோணத்திலையுமே கொடுக்கப்பட்ட முப்பது டிகிரி மற்றும் ஐம்பத்தெட்டு டிகிரி ரெண்டு கோணத்திற்குமே டேன் விகிதம் எடுக்கிறோம். இங்கே நமக்கு உருவாயிருக்கிற ரெண்டு செங்கோண முக்கோணத்திலையும் கொடுக்கப்பட்ட கோணம் முப்பது டிகிரி மற்றும் ஐம்பத்தெட்டு டிகிரி ரெண்டுக்குமே டேன் விகிதம் எடுக்கிறது மூலமா ரெண்டு சமன்பாடுகளை உருவாக்குறோம். அந்த ரெண்டு சமன்பாடுகளையும் தீர்க்கிறது மூலமா ஏபி மற்றும் பிசி ரெண்டு அளவுகளையும் கண்டுபிடிச்சிடலாம்.
முதல்ல நம்ம செங்கோண முக்கோணம் ஏபிசியை எடுக்கிறோம். அதில் ஏபிங்கிறது என்ன அப்படின்னா ஏபிங்கிறது என்ன அப்படின்னா தொலைக்காட்சி கோபுரம். ஏபிங்கிறது தொலைக்காட்சி கோபுரம். ஏபின்னு நம்ம எடுக்கக்கூடியது தொலைக்காட்சி கோபுரம். ஸோ நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஏபியின் அளவு தொலைக்காட்சி கோபுரத்தின் உயரமாக இருக்கும். பிசிங்கிறது என்ன அப்படின்னா கால்வாயின் அகலம். பிசி தான் நமக்கான கால்வாயின் அகலம். இதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ முதல்ல வந்து நம்ம செங்கோண முக்கோணம் ஏபிசியை எடுக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய கோணமான ஐம்பத்தெட்டு டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். ஸோ செங்கோண முக்கோணம் ஏபிசியில் டேன் ஐம்பத்தி எட்டு டிகிரி ஈக்குவல் டு டேன் விகிதத்திற்கு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். So A B by B C. So A B B C ரெண்டுக்குமே நமக்கு மதிப்பு தெரியாது. டேன் ஐம்பத்தெட்டு டிகிரிக்கு மதிப்பு நமக்கு கணக்கில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மதிப்பை இந்த இடத்துல பிரதியிடுறோம். ஸோ ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ மூன்று equal to A B by B C. So இதுலேருந்து நம்ம ஏபியின் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஏபி ஏபியை மட்டும் சமன்பாட்டின் வலது பக்கம் வச்சுக்கிறோம். பிசியை இந்த சைடு கொண்டு வந்து பெருக்கிறோம். ஸோ ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ மூன்று B C. So A B equal to நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ மூன்று பெருக்கல் பிசி. ஸோ இதை சமன்பாடு ஒன்றாக வச்சுக்கிறோம். ரெண்டாவது செங்கோண முக்கோணம் ஏபிடிஏ எடுக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய கோணமான முப்பது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். ஸோ ரெண்டாவது செங்கோண முக்கோணமான செங்கோண முக்கோணம் ஏபிடிஏ எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏபிடியில் இருக்கக்கூடிய கோணமான முப்பது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் ஏபி பை அடுத்துள்ள பக்கம் பிடி. பிடியை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா பிசி ப்ளஸ் சிடி அப்படின்னு எழுதிக்கலாம். பிடிங்கிற அளவை பிசி ப்ளஸ் சிடின்னு எழுதிக்கலாம். பிசி ப்ளஸ் சிடி அப்படின்னு எழுதிக்கிறோம். டேன் முப்பது டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் ஒன்று பை ரூட் மூன்று. இதில் வந்து நமக்கு சிடிக்கு மதிப்பு தெரியும். சிடிக்கு இருபது மீட்டர்னு தெரியும். அதை நம்ம பிரதிட்டுக்கிறோம். ஒன்று பை ரூட் மூன்று ஈக்குவல் டு சமன்பாடு ஒன்றில் நம்ம கண்டுபிடிச்ச ஏபி ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ மூன்று பிசியையும் இங்கே பிரதியிடுறோம். ஸோ ஏபியின் மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ மூன்று பிசி பை பிசி ப்ளஸ் சிடியின் மதிப்பு இருபது. ஸோ இப்போ நம்ம குறுக்கு பெருக்கல்ல பெருக்கிறோம். பிசி ப்ளஸ் இருபதை ஒன்று கூட பெருக்கிறோம். ஸோ பிசி ப்ளஸ் இருபது ஈக்குவல் டு ரூட் மூன்றை இந்த சைடு பெருக்கல்ல கொண்டு வர்றோம். ஸோ ரூட் மூன்று பெருக்கல் ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ மூன்று பெருக்கல் பிசி.
ரூட் மூன்றுக்கு மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு மூன்று ரெண்டுன்னு நமக்கு தெரியும். அந்த மதிப்பை இந்த இடத்துல பிரதிடுறோம். பெருக்கல் ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ மூன்று பெருக்கல் பிசி. ஸோ இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிறோம். புள்ளியை எடுத்துட்டு பெருக்கிட்டு அடுத்து புள்ளியை வச்சுக்கலாம். மூணு ரெண்டா ஆறு, ஜீரோ ஜீரோ, ஆறு ரெண்டா பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒன்று மூன்று, மூணு மூணா ஒன்பது, ஜீரோ ஜீரோ, ஆறு மூன்றா பதினெட்டுக்கு எட்டு, மீதி ஒன்று, ஒரு மூன்று மூன்று ஒன்று நாலு, ஏழு மூன்றா இருபத்தி ஒன்றுக்கு ஒன்று, மீதி ரெண்டு, அந்த ரெண்டு இங்கே போட்டுக்கிறோம். அடுத்து ஜீரோ, ஆறேழா நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி நான்கு, ஒரு ஏழு ஏழு, ஏழு ப்ளஸ் நான்கு பதினொன்று. அடுத்து ஒன்றால் பெருக்கிறோம். ஸோ மூன்று ஜீரோ ஜீரோ ஆறு ஒன்று. இதை கூட்டும்போது ஆறு ஒன்பது ஒன்று ஏழு பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று, ஆறு ஒன்று ஏழு ஏழு ரெண்டு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்பரில் இதில் நாலு டிஜிட், இதில் மூணு டிஜிட். ஸோ ஏழு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கிறோம். நமக்கு மூன்றாவது டிஜிட்டுக்கு அப்புறம் நான்காவது டிஜிட்டில் ஐந்துக்கு மேலே இருக்கிறதுனால இந்த மூன்றாவது டிஜிட்டில் ஒரு எண்ணை கூட்டிக்கிறோம். ஸோ ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ரெண்டு பிசி. இந்த சைடு பிசி ப்ளஸ் இருபது அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இருபதை மட்டும் சமன்பாட்டின் இடது பக்கம் வச்சுட்டு இந்த பிசியை அந்த சைடு கொண்டு போகிறோம். ஸோ ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ரெண்டு பிசி மைனஸ் பிசி, இது ஒன்று பிசி. ஸோ ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. ஸோ ஒன்று புள்ளி ஏழு ஏழு ரெண்டு பிசி ஈக்குவல் டு இருபது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ நமக்கு தேவையானது பிசியின் மதிப்பு. ஸோ பிசி ஈக்குவல் டு இருபது பை ஒன்று புள்ளி ஏழு ஏழு ரெண்டு. ஸோ வகுத்தல்ல இருக்கக்கூடிய எண்ணானது புள்ளியில் இருக்கிறதுனால மேலையும் கீழையும் நம்ம ஆயிரத்தால் பெருக்கிக்கலாம். பெருக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய எண்ணானது முழு எண்ணாக மாறிடும். ஸோ பிசி ஈக்குவல் டு இருபது பெருக்கல் ஆயிரம் பை இந்த ஆயிரத்தால் உள்ள பெருக்கும்போது நமக்கு அது முழு எண்ணாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு எண் கிடைக்கும். அடுத்து நம்ம வகுக்கிறோம். ஒரு ரெண்டு ரெண்டு ஜீரோ, எட்டு ரெண்டா பதினாறு, மீதி ஒன்று, பதினேழு, எட்டு ரெண்டா பதினாறு, மீதி ஒன்று, பன்னிரெண்டு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு. அடுத்து ஐ ரெண்டால வகுக்கிறோம். திரும்பவும் ரெண்டால வகுக்கிறோம். ஐந்து ரெண்டா பத்து, நான்கு ரெண்டா எட்டு, நான்கு ரெண்டா எட்டு, மூன்று ரெண்டா ஆறு. ஸோ மேலே இருக்கக்கூடிய ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா ஐந்து பெருக்கல் ஆயிரம் ஐயாயிரம் பை நானூற்றி நாற்பத்தி மூன்று. ஸோ ஐயாயிரத்தை நானூற்றி நாற்பத்தி மூன்றால் வகுக்கிறோம். வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பதினொன்று புள்ளி ரெண்டு எட்டு ஆறு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்குது. அதாவது பிசிக்கு மதிப்பு இந்த மாதிரி கிடைக்குது. ஸோ மூன்றாவது டிஜிட்டில் ஐந்துக்கு மேலே இருக்கிறதுனால ரெண்டாவது டிஜிட்டில் ஒரு எண்ணை நம்ம கூட்டிக்கிறோம். ஸோ பிசியின் மதிப்பானது பதினொன்று புள்ளி ரெண்டு ஒன்பது மீட்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது.
பிசியின் மதிப்பு கிடைச்சதுக்கு அப்புறமா சமன்பாடு ஒன்றை எடுத்து எழுதிக்கிறோம். ஏபி ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ மூன்று பிசி. ஸோ பிசியின் மதிப்பை இந்த இடத்துல பிசிக்கு பதிலாக நம்ம பிரதியிடுறோம். ஸோ பதினொன்று புள்ளி ரெண்டு ஒம்போதை பிரதியிட்டு இந்த ரெண்டு எண்ணையும் பெருக்கிறோம். பெருக்கும்போது முதல் எண்ணில் புள்ளிக்கடுத்து நான்கு டிஜிட் இருக்குது, ரெண்டாவது எண்ணில் புள்ளிக்கடுத்து ரெண்டு டிஜிட் இருக்குது. ஸோ வரக்கூடிய ஆன்சரில் ஆறு டிஜிட் தள்ளி நம்ம புள்ளி வைக்கிறோம். ஸோ பதினெட்டு புள்ளி ஜீரோ ஆறு ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே மூன்றாவது டிஜிட்டில் ஐந்துக்கு மேலே இருக்கிறதுனால இரண்டாவது டிஜிட்டில் ஒரு எண்ணை கூட்டிட்டு புள்ளிக்கடுத்து இரண்டு டிஜிட் இருக்கிற மாதிரி நம்ம எழுதிக்கிறோம். ஸோ ஏபியின் மதிப்பானது பதினெட்டு புள்ளி ஜீரோ ஏழு மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏபியின் மதிப்பு கிடைச்சிருக்குது. ஏபியாக நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா தொலைக்காட்சி கோபுரத்தின் உயரத்தை தான் ஏபின்னு எடுத்திருந்தோம். ஸோ ஏபியின் மதிப்பு பதினெட்டு புள்ளி ஜீரோ ஏழு மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. கால்வாயின் அகலமாக பிசிஏ எடுத்திருந்தோம். ஸோ பிசியின் மதிப்பை கால்வாயின் அகலம் ஈக்குவல் டு பதினொன்று புள்ளி ரெண்டு ஒன்பது மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு கால்வாய் போகுது. கால்வாயின் ஒரு கரையில் ஒரு தொலைக்காட்சி கோபுரம் செங்குத்தாக நிற்குது. அந்த கோபுரத்தை கால்வாயின் மறுமுனையிலிருந்து ஒரு புள்ளியில் ஐம்பத்தெட்டு டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்குறாங்க. இதே புள்ளியிலிருந்து இருபது மீட்டர் தொலைவு கொஞ்சம் விலகி சென்று அடுத்து அங்கிருந்து முப்பது டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு ரெண்டு செங்கோண முக்கோணம் அமையுது. ரெண்டு செங்கோண முக்கோணத்திலையும் கொடுக்கப்பட்ட கோணமான ஐம்பத்தெட்டு டிகிரி மற்றும் முப்பது டிகிரி ரெண்டு கோணத்திற்குமே டேன் விகிதம் எடுக்கிறது மூலமாக ரெண்டு சமன்பாடு கண்டுபிடிக்கிறோம். அந்த ரெண்டு சமன்பாடுகளையும் தீர்க்கிறது மூலமாக ஏபியான தொலைக்காட்சி கோபுரத்தின் உயரம் மற்றும் பிசியான கால்வாயின் அகலம் ரெண்டையுமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.